வணக்கம் நேயர்களே. அதாவது இன்றைய களம், இன்றைய மக்கள் மனநிலை, இன்று கட்சிகளின் நிலை. கட்சிகள் என்ன, திமுக அப்படியே இருக்குது, கூட்டணி வெளியே யாரும் வரலை, அதனால் அசம்சன் அப்படின்னு வச்சுக்குவோம். அந்த மாதிரி. அதே மாதிரி அதிமுக தேமுதிக இருக்குது, அப்படியே இருக்குது. பாஜகக்கிட்டையும் எந்த கட்சிகள்லாம் இருந்ததோ அப்படியே இருக்குது. இந்த மூன்று அணி தவிர சீமான் தனியாக நின்றார். புதிதாக இந்த தேர்தலுக்கு இன்னொரு கட்சியும் உள்ளே நுழைகிறது. இப்போ இவர்கள் எல்லாம் 5 முனை போட்டியாக நிற்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவேளை இதில் யாராவது ஒருவர் ஒருவருடன் இணையும் வாய்ப்பு வரலாம். ஏன்னா அணி 4ஆகவோ 3ஆகவோ மாறும் வாய்ப்பும் வரலாம். ஆனால் 5ஆக நின்றால் ஒவ்வொருவரின் பலமும் என்ன, இவ்வளவுக்கு நான் கணிச்சு இப்போ நான் சொல்கிறதுல வந்து ஏன்னா எப்படி என்னால் வெற்றி கழகம் வந்து இன்னும் ஆரம்பிக்கலை. ஆனாலும் நான் கடந்த சர்வேக்களை அந்த பல்ஸ் பார்த்துட்டேன். பார்த்ததுனால என்னால் நிச்சயமாக சொல்ல முடியும் அதுதான் வரும். அதனால் நான் அதை சொல்கிறேன். ஒவ்வொரு கூட்டணி எத்தனை பெர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு வாங்குங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம், ஏன்னா புது கட்சி தான், இளைஞர்கள் ஆரவாரம் எல்லாம் இருக்கும். ஆனால் நான் விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கிறப்பவே மாநாடு மாநாடு அட்டன் பண்ணிவிட்டு இவ்வளவு தானே அன்னைக்கே துல்லியமாக கணக்கு பண்ணி 8% வாங்குவாங்கன்னு கொடுத்தேன், 8.3 வாங்கினாங்க. அதுபோல் சரத்குமார் கட்சி ஆரம்பிக்கிறப்பையும் 1.5 to 2% தானே, ஏறக்குறைய அந்த பலம் அவ்வளோதான். அதுவும் பிறகு அவர் கூட்டணி அது இதுன்னு மாறி அதுவும் கரைஞ்சி போயிடுச்சுன்னு வைங்களேன். தேமுதிகவும் அப்படித்தானே, ஏன்னா கரைஞ்சி அது காலப்போக்கில் நடக்கிற விஷயங்கள். இது மாதிரி ஒவ்வொரு கட்சியையும் நான் துல்லியமாகவே ஆராய்ந்திருக்கிறேன். இந்த எம்பிக்காக தொடர்ந்து 3 முறை பயணித்தப்ப விஜயின் ஆதரவு என்னவாக இருக்குங்கிறதை நான் ஓரளவு ஸ்கேன் பண்ணியிருந்தேன். அந்த அடிப்படையில் தான் நான் விஜய்க்கு என்ன ஆதரவு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதை சொல்லுகிறேன். நிச்சயம் அவரால் இப்போ கமலஹாசனே இதில் அந்த 4.5% தான் வாங்கினார். ஏன்னா அந்த விஜயகாந்த் ஃபஸ்ட் எலெக்ஷனில் தொட்டதை இன்னும் யாரும் இப்போ சீமான் தொட்டிருக்கார். அது அந்த விஜயகாந்தினுடைய ஓட்டை தொட்டிருக்காருன்னா எத்தனை 3-4 பொது தேர்தலை சந்தித்து தான் தொட்டிருக்காரு, முதல் எலெக்ஷனில் தொட முடியல. அதுபோல் விஜய் இறங்கும்போது அவரால் என்ன வாக்கு வாங்க முடியும் என்று நான் ஏற்கனவே செய்த ஆய்வுகளின் அடிப்படையில் உணரக்கூடிய விஷயம், அவர் 5 முதல் 7% வாக்குகளை பெறுவார்.
5க்கு குறைய மாட்டார், 7ஐயும் தாண்ட மாட்டார். என்னுடைய கணக்கீடு அதுதான் ஆய்வாளனாக. சரி, அதே சமயம் சீமான் தனியாக நின்று 8%, 8.2 வாங்கிட்டார், உயர்த்தி காட்டி வாங்கியிருக்காரு. அந்த வாக்குகளை விட வரும் தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் அதிகமான வாக்குகளை பெறுவார் என்று அந்த கட்சியினர் நம்பலாம். ஆனால் அதில் பல்வேறு விஷயங்கள் உள்ளன. ஏன்னா அது நுணுக்கமான அந்த விஷயங்களை வெளிப்படையாக விலாவாரியாக பேச விரும்பலை. ஒரு ஒற்றை வரியில் சொல்வதானால், விஜயின் வருகை சீமானை ஓரளவு பாதிக்கும். பாதிக்கும்னா இவருடைய கட்சி இப்போ இவருக்கு போட்ட இந்த 8% வாக்காளரே கொஞ்சம் வெளியேறி அவருக்கு வாக்களிப்பார்கள். அதையெல்லாம் கணக்கிட்டுத்தான் அவர் 5 முதல் 7. இவர் அப்படி இழக்கிற வாக்கு மட்டும் இல்லை, ஃப்ரெஷ் ஓட்டர்னு சொல்கிறோம் இல்லையா, அதைத்தான் இவர் சீமான் வழக்கமாக கவர்கிறார். அந்த வாக்குகளும் கணிசமாக இவரால் பெற முடியாமல் விஜய் பெறும் நிலை ஏற்படும். இவரும் கொஞ்சம் அதில் வாங்கலாம். ஆனால் இப்போ முழுசாக வாங்கினது அதில் போய் கொஞ்சம் தான் வாங்குவார், கொஞ்சம் அதிகமாக அவர் விஜய் வாங்குகிற வாய்ப்பு வந்துடும். இதனுடைய விளைவு சீமான் எவ்வளவு வாக்குகளை பெற முடியும் என்றால், சீமானும் அதே 5 முதல் 7% வாக்கைத்தான் பெற முடியும். குறைந்தபட்சம் 5இல் கூட நிற்கும். 5 கிராஸ் ஆயிடுவார். 5.5யோ 6ஓ 6.5யோ 7 வரைக்கும் கூட போகலாம். இதுதான் வந்து சீமானுடைய கட்சி வாங்கும், நாம் தமிழர் கட்சி இதைத்தான் வாங்க முடியும். ஏன்னா எனக்கு தெரியும், அதே இது விஜய் வராமல் இருந்தால் இவர்கள் தங்கள் நிலையை 8.2லேருந்து 9 கிராஸ் பண்ணி நெருக்கி 10 கூட தொடுற நிலை வந்திருக்கும். ஆனால் விஜய் வந்ததன் காரணமாக நிச்சயம் இவர் சரிந்து இந்த நான் சொல்கிற 5.5 முதல் 7% வாக்கினருக்குள்ளுதான் சீமான் பெற இயலும். ஆக இந்த தேர்தல் சீமானுக்கு சரிவைத்தான் தரும். இது வந்து நான் ஒரு இதே இது அப்போ சீமானுக்கு முத முத அவங்க உள்ளாட்சியில் ஒரு சீட்டு கூட வராமல் தோற்று போய் உக்காந்தப்போ 10% ஓட்டு ஆதரவை பெறுகிறதுன்னு சொன்னவன் நான் தான். ஏன்னா நான் வந்து எனது ஆய்வு சரியாக இருக்கிறேன்னு தான் நினைப்பேன். அதே மாதிரி இப்போ ஃபைனல் ரிசல்ட்டு எம்பிக்கு என்ன சொன்னேன், 6 to 9% சொன்னேன். கரெக்டாக சென்டராக 8ல் வந்திருக்கு. ஏன்னா ஆக காரணம் என்னுடைய ஆய்வு சரியாக இருக்குன்னு சொல்லுவணும் இல்லையா, ஒருத்தரை குறைக்கணுங்கிறது எனது எண்ணம் இல்லை. ஒரு ஆய்வாளனாக நிச்சயமாக சொல்கிறேன், 5.5 முதல் 7% தான் சீமான் இந்த தேர்தலில் விஜயனுடைய என்ட்ரி மூலம் ஒரு சிறிய சரிவை சந்திப்பார். இது நாம் தமிழர் கட்சிக்கானது. அடுத்தது பாஜக கூட்டணி வாங்கியதல்லவா? இந்த வாக்குகளை திரும்ப அது பெற முடியுமா? 19% வரைக்கும் வாங்கியிருக்குன்னு நினைக்கிறேன் டேட்டா. ஏன்னா பெற முடியுமான்னா அதுதான் ஏறக்குறைய தெலுங்கானாவை பற்றி இப்போ பார்த்தோம் இல்லையா? அந்த மத்திய தேர்தல் மத்திய அரசு மோடிக்கான வாக்குங்கிறது ஆந்திராவில் 13% வந்தது. இங்கே அந்தளவு வராட்டிலும் நிச்சயம் இவர்கள் வாங்கிய வாக்கில் இப்போ ஒரு 8-9% அந்த வாக்கு தான். இந்த 19%னா ஏறக்குறைய 9% வரைக்கும் அந்த வாக்கு தான். மோடி பிரதமருங்கிற அந்த நோக்கில் படப்பட்ட வாக்கு தான். அதில் கணிசமாக இந்த தடவை எவ்வளவு குறையும் உறுதியாக அந்த வாக்குகள் குறைஞ்சிரும். காரணம் என்னென்னா அப்படித்தான் நகர்வாங்க. யார் போட்டியை ஏற்படுத்துவார்களோ அதை நோக்கி அந்த நடுநிலையாளர்கள் நகர்வார்கள். பலவிதமாகவும் பிரியும். சுத்தமாக வாங்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. அவர் அண்ணாமலை தனது ஆளுமையான பேச்சுக்கள் எடுத்து வைத்து செய்து முயற்சி செய்கிறப்ப அதில் கொஞ்சம் வாங்கலாம். ஆனால் மோடிக்காக விழுந்தளவு நிச்சயம் பாஜக கூட்டணி வாங்காது. அப்போ அது எவ்வளவு வாங்க வாய்ப்பு இருக்குன்னா என் பார்வையில் 12% முதல் 16%க்குள், அந்த 12 to 16ங்கிற ரேஞ்சில் ஏறத்தாழ ஒரு 3% அதற்கும் குறைவான வாக்குகள். ஒருவேளை அந்த போட்டி நெக் டு நெக் அவங்க ஸ்பீடு ஆகிட்டாங்கன்னா இவங்க 13ல் கூட நின்று போயிடலாம். பாஜக கூட்டணியுடைய வாக்குங்கிறது 13ல் கூட நிற்கலாம். இல்லை மேக்சிமம் வந்து 16 தான் நிச்சயம். ஆக அவர்களுக்கான பார்வை கணக்கீடு ஆய்வின்படி 12க்கு மேலே 16% உள்ளாகத்தான் பாஜக கூட்டணிக்கான வாக்குகள் கிடைக்கும். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணி. அதிமுக கூட்டணி என்ன வாங்கும் என்றால், நாம் ஏற்கனவே கணித்ததில் அவர்கள் ஏன்னா எம்பி எலெக்ஷன்னா அவங்க 10-15 தொகுதி ஒழுக்கமாக 10-12 தொகுதி ஒழுங்காகவே வேலை செய்யலை. என்னுடைய தேனி தொகுதி முதற்கொண்டு இப்போ பல தொகுதிகள், பெரம்பலூர் பல தொகுதிகளை பார்த்துட்டேன். ஏன்னா அவர்களுக்கு விழ வேண்டிய வாக்கு கூட அதுக்குரிய வேலையை செஞ்சு வாங்கலை. ஆனால் சட்டமன்றம்னா எம்எல்ஏ கேண்டிடேட் நிற்கிறவன் ஒவ்வொருத்தனும் விழுந்து விழுந்து வேலை செய்வான். அந்த கட்சியும் நம்ம எப்படியாவது சிஎம் ஆகணும்னு பணத்தை தூக்கி ஆளுங்கட்சிக்கு அடுத்த லெவலில் எரிவாங்க. அதெல்லாம் நடக்கும். நடந்தால் நீங்கள் சொல்லலாம் பாஜகவும் எரியும் இல்லைன்னு. எரிந்தாலும் அந்த பேஸ் வேணும். இப்போ அண்ணா எவ்வளவோ முயற்சிகளும் எரிந்தார்கள், எல்லாம் தான் பண்ணாங்க கோவை பாராளுமன்றத்தில். ஏன்னா என்ன நடந்தது? நான் சொன்ன இல்லையா, 1 லட்சம் ஓட்டுக்கு மேலே வித்தியாசத்தில் தோப்பாருன்னு. ஆனால் தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் யாராலுமே கணிக்க இயலாத ஒரு கடும் போட்டியாக இருந்தது. ஏன்னா திமுக காரங்களே எங்கே தோற்றுருவோமோன்னு நினச்சாங்க. இல்லைன்னா ஒரு 20,000 ஓட்டுலையாவது ஜெயிச்சிருவோம். இப்படித்தான் நான் சந்தித்து விசாரித்த திமுக நிர்வாகிகள் பெரும்பகுதி சொன்ன பதில், கஷ்டம் ஃபைட்டுங்க, ஒரு 20,000 ஓட்டில் எப்படியா ஜெயிச்சிருவாங்க, இதுதான் அவங்க சொன்னது. ஆனால் நான் எனது ஸ்டேட்மெண்ட்லேருந்து பிஃபோர் எலெக்ஷன் ஆஃப்டர் எலெக்ஷன் எதுலேயுமே நான் சேஞ்ச் ஆகலை. 1,00,000 ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி திமுக. அதற்காக நான் என்னோடய புள்ளி விவரங்கள் வேறு மாதிரி கொடுத்துருந்தேன். திமுக அந்த 40% குறையாதுன்னு. அதே மாதிரி தான் அது அவர்கள் அந்த வாக்கை பெற்றார்கள். ஏன்னா அதனால் நாங்கள் ஒரு கணக்கு போடுறோன்னா பல்வேறு விஷயங்கள் அதை பூரா எல்லாத்தையும் விளக்கிட்டு இருக்க முடியாது. விளக்குனா பிறகு நம்ம அறிவாற்றலுக்கு என்ன மரியாதை அதை விளக்க. அதனால் இப்பயும் சொல்கிறேன், பாஜக இதுதான் வாங்க. அதே சமயத்தில் அண்ணா திமுக இப்போ 23 தான் வாங்கியிருக்கு, 23 புள்ளி ஏதோ ஒன்று நினைக்கிறேன் வாங்கியிருக்கு. ஆனால் நிச்சயம் குறைந்தபட்சம் ஒரு 4% அங்கு கூடும். அதுதான், வேற ஒன்றும் இல்லை. அந்த நடுநிலை தொகுதி சொல்கிறோம் இல்லையா, அவங்க யார் பெரிய வாய்ப்புன்னு பார்ப்பாங்க. அதாவது பெரிய வாய்ப்புங்கிறத விட திமுக தான் பிரதான போட்டி, அனைவருக்கும் தெரியும். ஆனால் திமுகவை பிடிக்காத நடுநிலையாளர் பெரும்பகுதி திமுக பிடிக்கலை, அதுவும் ஆய்வில் எனக்கு தெரியுது. அவர்கள் யார் வெற்றி என்ற ஒரு கோணத்தை நோக்குவார்கள், யார் திமுகவை தோற்கடிக்க முடியும்னு. அப்போ கணிசமான தொகுதிகளில் உதாரணமாக மேற்கு வடக்கு சில மண்டலங்கள் இப்படித்தான். ஏன்னா கணிசமான தொகுதிகளில் அவர்கள் வேறு வழியின்றி அதிமுக கூட்டணிக்கு வாக்களிக்கும் நிலை ஏற்படும். அதனால் அவர்கள் குறைந்தபட்சம் 4% கூடுவாங்க. அது 27, பிறகும் கொஞ்சம் கூடலாம். அதாவது அதனுடைய அர்த்தம் 27லிருந்து 30% வாக்கு வரை அவர்கள் செல்லும் வாய்ப்பு உண்டு. அது கட்சி பலத்தினாலெல்லாம் கிடையாது. கட்சி பலம் அவங்க அந்த 20ல் தான் நிற்கிறாங்க, இவங்க 3, 3.5 தான் நிற்கிறாங்க. ஆனால் சட்டமன்றத்துக்கு ஏன்னா இவங்க அடிப்படை இந்த பலம் பார்க்கணும் இல்லையா. பிஜேபி 5 to 6 இருக்காங்க கட்சி பலம், பாமக ஒரு 3.5 9.5 தான். இந்த கட்சி பலம் பார்க்கணும் இல்லையா. ஏன்னா ஆனால் அவங்களுடைய என்னதான் இருந்தாலும் என்னதான் பேசினாலும் எடப்பாடி விளங்காமல் பண்ணாலும் ஆனால் அந்த கட்சியினுடைய பலம் 20% இருக்குது, 19, 20 இருக்கிறது கட்சி பலம். அந்த கட்சி பலத்தோட தேமுதிகவும் அந்த 3, 3.5 இருக்குது. அப்போ சேர்றப்ப அதுதான் கட்சி அடிப்படையிலான பெரிய கூட்டணி ஆயிடுது, கட்சி பலம் அடிப்படையில். அப்போ அந்த நடுநிலையாளர் அதை நோக்கி தான் நகர்வார்கள். நகர்றப்ப அவங்க 27லேருந்து 30% ஓட்டு வரைக்கும் கூட வாங்கலாம். ஏன்னா இதுதான். அதே சமயம் திமுக எதிர்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் இப்போ சமீப காலம் திமுக எதிர்ப்புகள் குறைஞ்சிருக்கு. அதாவது எப்படின்னா இந்த 1000 ரூபா ரொம்ப லேடிஸுக்கிட்ட வேலை செய்யுது போல். மாதம் மாதம் 1000 வந்துடுது இல்லையா கையில், அது உண்மையிலேயே ரொம்ப வேலை செய்யுது. அந்த நான் இந்த ஃபீல்டில் பார்த்ததில் அந்த 1000 கொடுக்கறதுக்கு முன்னாடி இருந்த புலம்பல்கள், கடுப்பான வார்த்தைகள் பொதுமக்களிடமிருந்து இப்போ குறைஞ்சிருக்கு. அதை நான் தெளிவாக அப்சர்வ் பண்ணுறேன். அப்போ திமுகவிற்கான எதிர்ப்பு பழைய வேகமான, அதாவது நாடாளுமன்றத்தை அந்த 1000 கொடுக்கறதுக்கு முன்னாடி இருந்த வேகம், எதிர்ப்பு வேகம் குறைந்துள்ளதை இன்று பார்க்க முடிகிறது. இன்னும் அதுக்காக அந்த இதெல்லாம் வந்து இன்னும் 1.5 வருஷத்தில் மக்கள் மறந்துடுவாங்க. அன்றைக்கு அவர்கள் மனநிலை எப்படி இருக்கும் என்று சொல்லிவிட முடியாது. இருப்பினும் ஒரு ஆளுங்கட்சி மீதான அதிருப்தி இருக்கத்தான் செய்யும். அப்போ அவர்கள் என் கணக்கு 38லேருந்து 42 வரைக்கும் போகக்கூடும். காரணம், நிறைய பேர் வாக்க இப்பயே நான் அதை பேசுகிறாங்க, இவங்க இப்படி இத்தனை பிஜேபி ஏடிஎம்கே இத்தனை பேர் பிரிஞ்சு இவங்க தனித்தனியாக இருந்தால் டிஎம்கே தாங்க ஜெயிக்க போகுது. அதாவது சொல்கிறது யார்? பிஜேபிக்காரர், எது அதிமுகக்காரர், இவங்க தான் புலம்புறாங்க. எப்படியும் 26ல் டிஎம்கே தாங்க ஜெயிக்க போகுது. இப்படி ஒரு சோர்வான மனநிலை இருக்கிறப்ப என்ன பண்ணுவான்னா, எதிர்ப்பு நினைக்கிறவங்க கூட காசு 300 ஓட்டு கொடுத்தா சரி, நம்ம போட்டாலும் போடாட்டிலும் ஜெயிக்க போகுது, காசு கொடுத்துருக்காங்க போடுங்கன்னு போட்டு விட்டு போயிடுவான். இதுதான் நடக்கும். அப்படி நடக்கிறப்ப 42ங்கிறது 44% கூட போய் நிற்கலாம், அதற்கும் வாய்ப்பு இருக்குது. இருப்பினும் அதுதான் வந்து வெற்றிக்குரிய அணியா போட்டிகள் எப்படின்னா வெற்றிக்குரிய அணி திமுக தான். அதன் வாக்கு சதவீதம் எந்த அளவுக்கு உயரும் என்பதை அப்போ நம்ம கடைசி கட்டத்தில் தான் நம்ம கணிக்க முடியும். ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி கணிச்சிடலாம் தெளிவாக. அந்த ஆய்வுகள், தொடர் ஆய்வுகள் அது இது பண்ணணும். அது பண்ணுற மாதிரி எனக்கு ஏதாவது ஒரு ரவுண்ட் மட்டும் பண்ணலான்னு நினைக்கிறேன். சும்மா ஏன்னா அந்த யார் கை காசு போட்டு எத்தனை லட்சத்தை இழக்கிறது? அதை நான் ஏற்கனவே பார்லிமெண்ட்டுக்கு ஒரு 10-13 லட்சம் வரைக்கும் இழந்திருக்கேன். அதனால் அதில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இல்லை நீங்கள் அப்படியே யூடியூப்பில் வந்து கொட்டா போறீங்களா, ஒரு நொட்டு நொட்டா போகிறதில்ல. என்ன பிறகு நான் எதுக்கு கை காசை அளவுக்கு மீறி செலவு பண்ணிட்டு தெரிய. அதனால் ஆனாலும் என்னால் இருந்த இடத்துலேருந்தே விக்கிரவாண்டி, அது உதாரணம் சொல்கிறேன், விக்கிரவாண்டி 100% துல்லியமாக கணித்தேன். எந்த ஆய்வாளராவது கணித்தார்களா? சும்மா வாயில் சொல்லக்கூடாது, அப்படி இல்லை, நான் இத்தனை ஓட்டு தான் இத்தனை ஓட்டு தான் விக்கிரவாண்டியை பப்ளிஷ் பண்ணேன் ரிசல்ட்டை. அது கூட ஏன் முதல்ல பப்ளிஷ் பண்ணல, எலெக்ஷன் முடிஞ்ச அன்னைக்கு நைட்டு 10 மணிக்கு பண்ணுறேன்னா, நான் போட்டால் அதை எடுத்து அவங்க அறிவாளி மாதிரி போடுறதுக்கு ஒரு 2-3 யூடியூபர் இருக்கேன், அவனுங்களுக்கு பயந்தே நான் போடலை. ரிசல்ட்டு நான் வந்து 10 நாளைக்கு முன்னாடியே கரெக்ட் பண்ணிட்டேன், இதுதான் ரிசல்ட்டுன்னு விக்கிரவாண்டி. ஆனால் விக்கிரவாண்டியில் அந்த அதிமுக வேட்பாளர் வாபஸுக்கு முன்னாடி போய் நான் 2 நாள் பார்த்தேன். ஆனால் எடுத்துக்கிட்ட நேரங்கிறது ஒரு 10 மணி நேரம் தான். ஏன்னா எங்களுக்கு தங்கல் 10-12 மணி நேரம் இருக்கும். ஆய்வு பண்ண நேரங்கிறது ஒரு 12, ஆமாம் முதல் நாள் 2 நாள் ஒரு 14 மணி நேரம். 14 மணி நேரம் தான் 2 நாள் பண்ணதில் அந்த ஆய்வுக்குரிய நேரம். மற்ற ரெஸ்ட்டு இதெல்லாம் போயிடுதில்ல.
14 மணி நேரம் தான் பண்ணியிருக்கேன். 14 மணி நேரம் பண்ணி ஒரு தொகுதியை இடைத்தேர்தலை மிக துல்லியமாக செய்யக்கூடிய ஆற்றல் படைத்தவன். அப்போ அதனால் எனக்கு அந்த அனுபவ அறிவு, 20 வருஷமாக பண்ணுற அனுபவ அறிவின் அடிப்படையில் தான் இந்த ரிசல்ட்டை நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் பாருங்கள், இதுதான் வரும். ஏன்னா சரி, இது இப்படி. இதில் இன்னொன்று சீட் சேருன்னு ஒன்று சொல்ல மறந்துட்டேன்ல. சீட் சேர் எப்படி வரும்னா, பாஜக கூட்டணி 5 சீட்டு முதல் 10 சீட்டு வரை பாஜக கூட்டணி ஜெயிக்கும். அதே இது அதிமுக கூட்டணி 20 சீட்லேருந்து 25 சீட்டுக்குள் ஜெயிக்கும் அதிமுக கூட்டணி. அதர்ஸ் சீமான் அந்த இது இருக்கு இல்லையா, விஜய் 0 to 2ன்னு வச்சுக்கலாம். 0லேயும் நின்று போகலாம், ஒரு 2 சீட்டு வரை வெற்றி பெறும் வாய்ப்பு வரலாம் அவங்களுக்கு. அதே சமயம் ஏறக்குறைய திமுக கூட்டணி 200 சீட்டுகளை தொட்டு நிற்கும். ஜஸ்ட் 200ஓட 5 குறையலாம், இல்லை 200 தாண்டி ஒரு 5 ஏறலாம். 200ங்கிறது ஒரு மார்ஜினாக இருக்கும் திமுக கூட்டணிக்கு. இதுதான் சீட் சேர் ரிசல்ட்டும். இன்றைய களத்தின் அடிப்படையில் இதுதாங்க ரிசல்ட்டு. அடுத்த மாதம் எலெக்ஷன் வச்சா நான் சொன்னது இதுதாங்க, இதுதான் ரிசல்ட். ஆனால் காலம் இருக்கிறது வாசம் தான். இன்னும் 1.5 வருஷம் ஏதாவது எதிர்பாராத மாற்றங்கள், கூட்டணி மாற்றங்கள், காலம் மாற்றங்கள், மக்களின் மனநிலையில் ஏதாவது பெரிய விஷயங்கள் நடந்து ஏதாவது மாற்றங்கள், அப்படி ஏதாவது மாறினால் ஒழிய ரிசல்ட் இதுதான். வணக்கம் நேயர்களே.